திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய பதினான்காவது திருப்பதிகம் திரு உந்தியார். ஞானத்தின் வெற்றியை பாடிய இத்திருப்பதிகம் தில்லை சிதம்பரத்தில் அருளியது. மும்மல வாதனைகளை நீக்கவல்ல இத்திருப்பதிகம் நமக்கு வெற்றியை தரக்கூடிய பதிகம். இதற்கு அட்டானா என்கிற ராகம் பொருந்தி பாட விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ததறின வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாருந்தி பர. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாருந்தி பர. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர்த்தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர. தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர. உய்ய வல்லாரொரு மூவரை காவல் கொண்டை எவல்லாருக்கே உந்தி பர. இளமுலை பங்கரென்று உந்தி பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவ பாடி உந்தி பர. உருத்திரநாதருக்கு உந்தி பர. ஆவா திருமான் அவிர்பாகம் கொண்டன்று சாவாதிருந்தாரென்று உந்தி பர. சதுர்முகன் தாத என்று உந்தி பர. வெய்ய வணங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தார் என்று உந்தி பர. கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர.
பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதன்னே ஏடி உந்தி பர பனை முளை பாகனுக்கு உந்தி பர புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தி பர வானவர் கோணன்றே உந்தி பர வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சினவ பாடி உந்தி பர தொடர்ந்த பிறப்பற உந்தி பர ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவ பாடி உந்தி பர கொங்கை குலுங்க நின்று உந்தி பர உண்ண புகுந்த பகல் ஒளித்தோடாமே கண்ணை பறித்தவார் உந்தி பர கருக்கடனாமெல்லாம் உந்தி பர நாமகள் நாசி சிரம் பிரமன் படச்சோமன் முகம் நெறித்து உந்தி பர தொல்லை வினைகட உந்தி பர நான் மறையோனும் அகத்தியமான் பட போமழி தேடுமார் உந்தி பர புரந்தரன் வேள்வியில் உந்தி பர சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவார் உந்தி பர மயங்கிற்று வேள்வி என்று உந்தி பர தக்க நரன்றே தழையிழந்தார் தக்கன் மக்களைச் சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வி என்று உந்தி பர பாலகனார் கன்று பார்க்கடல் ஈந்திட்ட கோலச்சடையற்கே உந்தி பர குமரன் தந்தாதைக்கே உந்தி பர நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லையறிந்ததென்று உந்தி பர உகிரால் அறிந்ததென்று உந்தி பர தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் இறைந்துமிற்றவார் உந்தி பர இருபதும் இற்றதென்று உந்தி பர ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலன்றுந்தி பர அதற்கப்பாலும் காவலென்று உந்தி பர. நரே திருச்சிற்றம்பலம்.